வணக்கம், என் பேர் அருள்தாஸ். வந்திருக்க எல்லா பத்திரிகையாளர் நண்பர்களுக்கும் நன்றி. நான் இப்போ எதை பற்றி பேசுகிறேன்னா, என்னோட கண்டுபிடிப்பை பற்றி தமிழக மக்களுக்கும் மற்றும் தமிழக அரசாங்கத்துக்கும் விளக்கிறதுக்கு தான் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு. என்னோட கண்டுபிடிப்பு மழை கொண்டு வர்றது தான். மழை எப்படி கொண்டு வர போகிறோன்னா, குண்டலினி சக்தியை பயன்படுத்தி தான் கொண்டு வர போகிறோம். பொதுவாக இப்போ மேக விதைப்பு அப்படின்வாங்க. மழையை வந்து நம்ம செயற்கையாக உருவாகிறதுக்கு மேக விதைப்புன்ற முறையை பயன்படுத்துவாங்க. விமானத்தில் ஒரு சில ரசாயன பொடிகளை மேகங்களுக்கு மேலே தூவுவாங்க. என்னோட கண்டுபிடிப்பு என்னன்னா, அந்த ரசாயன பொடிக்கு நிகரான ஒரு கண்டுபிடிப்பு, சரிங்களா? அந்த ரசாயன பொடி என்பது அந்த மேகத்தோட தன்மையை பொறுத்து வார்ம் க்ளவுடு இல்லை கோல்டு க்ளவுடுன்னு சொல்லுவாங்க. ஹைட்ரோஸ்கோபிக் க்ளவுட் சீடிங் இல்லை கால்வஜெனிக் க்ளவுட் சீடிங் சொல்லுவாங்க. என்னோட கண்டுபிடிப்பானது இது ரெண்டுத்துக்குமே பொருந்தும். இந்த குண்டலினி சக்தின்றது நம்ம உடம்புல இருந்து மூலாதாரத்திலேருந்து வந்து வர்றது. இந்த குண்டலினி சக்தி வந்து நம்ம உடம்புல இருக்கிற பஞ்சபூதங்களையும் ஒன்றா திரட்டி நம்ம உடம்புக்கு வெளியே இருக்கிற பஞ்சபூதங்களோட இணைக்கிற ஒரு பாலம் தான் இந்த குண்டலினி சக்தி, சரிங்களா? அந்த பாலமான குண்டலினி சக்தியை மழையை உருவாக்குறதுக்கு நான் பயன்படுத்த போறேன். இதுதான் என்னுடைய கண்டுபிடிப்பு, சரிங்களா? இந்த மழையை வந்து எப்படி மாற்றும் அப்படின்னா, மேகங்கள்ல இருக்கிற மேகங்கள் உருவாக்குற காரணிகளை இது மாற்றும். ஒன்று ஊக்கியாக செயல்படும், ஒன்று மாற்றம் இல்லை ஊக்கியாக செயல்படும். அதாவது ஆங்கிலத்தில் கேட்டலிஸ்ட்னு சொல்லுவாங்க. மழை ஊக்கி அப்படின்ட்டு கூட இதை சொல்லலாம். இதுக்கு கண்ணுக்கு தெரியாது குண்டலினி சக்தி. ஆனால் இந்திய வானிலை துறையில் இருக்கிற கருவிகளில் இருக்க தரவுகள் அடிப்படையில் இதை நிரூபிக்க முடியும். அந்த தரவுகள் இப்பொழுது பார்த்தீங்கன்னா ஃபோர்காஸ்ட்னு சொல்லுவாங்க, நோ காஸ்டிங் சொல்லுவாங்க. 3 நாள்லேருந்து 5 நாள் வரைக்கும் இப்போதைக்கு ஃபோர்காஸ்டிங் பண்ணுறாங்க. இந்த 5 நாள் அடிப்படையாக வச்சு தான் இப்போ இந்த முறையை நம்ம நிரூபிக்க போகிறோம். அடுத்து நோ காஸ்டிங்ன்றது ஒரு ஒரு 3 மணி நேரத்துக்குமே நம்ம வந்து என்ன மாற்றங்கள் ஏற்படுதுன்றதை கண்டுபிடிப்போம். இந்த குளிர்நீர் சக்தியை நேரடியாக பயன்படுத்தலாம். நேரடியாக வந்து மேகங்களில் பயன்படுத்துகிறப்ப அதோட ஈரப்பதத்தோட தன்மையை வந்து நேரடியாக மழை நீராக மாற்றுகிற சக்தி வாய்ந்தது தான் இந்த குளிர்நீர் சக்தி, சரிங்களா? இப்போ இந்த குளிர்நீர் சக்தியை வந்து பயன்படுத்தி எங்கெல்லாம் மழையை வர வைக்கலாம்? ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்குமே மழையை வர வைக்கலாம். எத்தனை வர வைக்கலாம்னா, 5லேருந்து 10 சென்டிமீட்டர் மழை ஒரு நாளைக்கு கண்டிப்பாக வர வைக்க முடியும். சரிங்களா? என்னைக்கு வர வைக்க முடியும்னா, என்னைக்கு வந்து அரசாங்க அதிகாரிகள் இந்த இத்தனாம் தேதி மழை வர வேண்டும். ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, உதாரணத்துக்கு அடுத்த வாரத்தில், இன்னைக்கு புதன்கிழமைங்களா, அடுத்த புதன்கிழமை எனக்கு மழை வர வேண்டும் அப்படின்ட்டு அரசாங்கமோ இல்லை அரசாங்க அதிகாரிகளோ சொல்கிறாங்கன்னா கரெக்டாக ஒரே வாரத்தில் மழை வர வச்சிடலாம். சரிங்களா? இதை எப்படி நிரூபிக்கிறது? கண்ணுக்கு தெரியாது குண்டலினி சக்தினா, அதுக்கு தான் அந்த வெதர் ரிப்போர்ட் டேட்டா சொல்ல வெதர் டேட்டா வந்து அனலைஸ் பண்ணுற மாதிரி தான். உங்களுக்கு ஃபோர்காஸ்டில் சொல்லியிருக்கபடி அடுத்த 5 நாளுக்கு அதிகபட்ச மழை எவ்வளோ இருக்கும் அப்படின்றத சொல்லிடுவாங்க. அந்த அதிகபட்ச மழையிலிருந்து எவ்வளோ தூரம் எத்தனை பர்சன்டேஜ், உதாரணத்துக்கு 5 சென்டிமீட்டர் மழை அடுத்த வாரம் மழை பெய்ய போகுதுன்னு சொன்னாங்கன்னா அது 10 சென்டிமீட்டராக மாற்றப்படும். அந்த மாத்துறதுக்கான காரணிகள் என்னென்னன்றதை நம்ம வந்து முன்னாடியே சொல்லிடுவோம். இந்த இடத்துல இந்த மாதிரி மாற்றங்கள் வரப்போகுது, அதனால் மழை வரப்போகுதுன்றதை முன்னாடியே சொல்லிட்டு தான் நம்ம செய்ய போகிறோம். அந்த நாளையும் நேரத்தையும் நான் சொல்ல போகிறதில்ல, அரசாங்க அதிகாரிகள் தான் சொல்ல போகிறாங்க. என்னைக்கு மழை வர வைக்க போகணும், அடுத்த புதன்கிழமையா, வியாழக்கிழமையா, இல்லை அதுக்கடுத்த புதன்கிழமையா, என்னைக்கு மழை வர வைக்கன்றத வரப்போகுதுன்றத நான் சொல்ல போகிறதில்ல. அடுத்த வாரம் வர வச்சுக்கலாம், இல்லை அதுக்கடுத்த வாரம் கூட வர வச்சுக்கலாம். சரிங்களா? இந்த கண்டுபிடிப்போட சிறப்பம்சம் இதுதான். இன்னைக்கு அடுத்த 10 நாள் மழை வரத்துக்கான சூழல் இருக்கு, அதனால நான் அடுத்த 10ஆம் தேதி சொல்ல போறேன்றது இல்லை. சரிங்களா? அடுத்த வாரம் மழை வரப்போகுது, அதுக்கான சூழல் இருக்கு அப்படின்ற ஒரு கணிப்புல நான் சொல்றேன்றது கிடையாதுங்களா? வியாழக்கிழமை வர வைக்க சொன்னாலும் வர வச்சிடலாம், இல்லை வெள்ளிக்கிழமை வர வைக்க சொன்னாலும் வர வச்சுக்கலாம், மாத்திக்கலாம். ஏன்னா அந்த சக்தி தான் வந்து போயிட்டு அங்க வேலை செஞ்சு மழையை வர வைக்க போதே தவிர வானிலை சூழ்நிலையை பொறுத்து அது மழை வரல. சரிங்களா? இதுதான் என்னோட கண்டுபிடிப்பு. இதுல சந்தேகம் இருந்தா நீங்க கேட்கலாம்.
வானிலை எப்படி இருந்தாலும் இந்த சக்தி வந்து மழையை வர வைக்கிறது.
அது என்னன்னா, இப்போ ஒரு மழை மேகம் 12 மாவட்டங்கள்ல மழை பெய்யறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. ஏன் மழை பெய்யல? அதுக்கான காரணத்தை கண்டுபிடிச்சி அது 10 அந்த சதவீதம் சொல்லுவாங்க. 90% இந்த வாய்ப்பு இருக்கு, 70% வாய்ப்பு இருக்கு. அந்த 30% ஏன் மழை உறுதியா சொல்ல மாட்டாங்கன்னா, காற்றின் வேகம், அதுல இருக்க ஈரப்பதத்தின் அளவை பொறுத்து அது மாறுபடும். அந்த மாற்றத்தை சமன் செய்து அந்த 100% மழை பெய்யும் அப்படின்னு நம்ம உறுதியா சொல்ல முடியும். இப்போ வானிலை அறிக்கை சொல்றப்ப வாய்ப்பு இருக்குன்னு தான் சொல்லுவாங்க, மழை பெய்யும்னு சொல்ல மாட்டாங்க. ஆனா என்னோட கண்டுபிடிப்பை பயன்படுத்துறப்ப நிச்சயமாக மழை பெய்யும், அதுல எந்த சந்தேகமும் இல்லை.
இப்போ உங்களுக்கு மழை நீங்க பெய்ய வைக்கிறீங்கன்னா இப்போ உங்களுக்கு இயற்கையாகவே அந்த மேக கூட்டங்கள் தேவைப்படுது அந்த பகுதிகளில், அப்படிதானே?
மேக கூட்டங்கள் இப்போ நான் சொல்ற மேக விதைப்புன்றத இந்த முறை ஒரு சராசரியா ஒரு 30-35 டிகிரிக்கு மேல வெயில் போயிடுச்சுன்னா இது செயல்படுத்த ரொம்ப ரொம்ப கஷ்டம், நிச்சயமாக கஷ்டம்.
அதான்
இப்போ ஒரு மேகமூட்டமா ஒரு இருக்கு, இல்ல மிக மிதமான மழை இருக்கு, சரிங்களா? அப்போ வந்து இதை பயன்படுத்தினா நம்ம வந்து ஒரு மில்லிமீட்டர்ல இருந்து 10 மில்லிமீட்டராவோ இல்ல 10 மில்லிமீட்டர்ல இருந்து 100 மில்லிமீட்டர் வரைக்கும் கூட நம்ம இதை வந்து பயன்படுத்தலாம்.
இது நீங்க தனிநபரா பண்ணுவீங்களா?
நான் தனிநபராக பண்ணுவேன். அதுக்கான காரணங்களை நம்ம வந்து வெதர் ரிப்போர்ட்ல தான் பார்க்க முடியும்.
இல்ல அதான் கேக்குறேன்.
நான் ஒரு ஆளு தான்,
இப்ப நீங்க இப்ப இத்தனை மாவட்டங்களுக்கு அந்தந்த மாவட்டங்களுக்கு இல்ல ஒரு இடத்துல இருந்து பண்ணீங்களா, எல்லா இடத்துக்கும் போகணும்?
தமிழ்நாடு முழுசும் பண்ணலாம். நான் சென்னையில இருந்தே மொத்தத்தையும் கண்ட்ரோல் பண்றோம், நாங்களே பண்றோம்.
நீங்களே பண்ணுவீங்க. அது என்ன தியானம் பண்ணுவீங்களா, என்ன பண்ணுவீங்க?
தியானம் தான், தியான முறை தான்.
தியான முறையில நீங்க வந்து மழை வர வைக்கணும்.
ஆமா, நாங்கள் இப்போ வந்து நம்மளோட வெதர் ஃபோர்காஸ்ட் இருக்கு இல்லைங்களா, அவங்க வந்து அந்த ஸ்னாப்டிக் ஸ்கேல்னு சொல்லுவாங்க. தமிழ்நாட்டோட நிலப்பரப்புல இருக்கிற ஈரப்பதம், கடல்ல இருக்கிற ஈரப்பதம், கடல்லேருந்து வர காற்று, நிலப்பரப்புக்குள்ள வர காற்று, இது எல்லாத்தையும் வச்சு ஒரு கணக்கீடு இருக்கும், எவ்வளோ மழை பெய்ய போகுதுன்றது. அதில் அதே மாதிரி என்ன காரணங்கள் அதில் குறைபாடாக இருக்குன்னு பார்ப்போம். ஈரப்பதம் கம்மியாக இருக்கா, இல்லை வெப்பம் அதிகமாக இருக்கா, காற்றின் வேகம் கம்மியாக இருக்கா, இது எல்லாத்தையும் பார்த்துட்டு என்ன செஞ்சால் அந்த மழை வந்து 100% பெய்யும் அப்படின்றத அன்னைக்கு தான் நம்ம சொல்ல முடியும்.
என்ன செய்வீங்க?
என்ன செய்வோம்னா அந்த காற்றில் இருக்க ஈரப்பதத்தோட இப்போ உதாரணமாக உங்களுக்கு வந்து நான் வந்து ஒரு மெக்கானிக்கல் இன்ஜினியர், எனக்கு தெர்மோடைனமிக்ஸ் தெரியும், சரிங்களா? இந்த வேப்பர் ப்ரெஷர்னு சொல்லுவாங்க, சரிங்களா? காற்றில் இருக்கிற ஒரு கிலோகிராம் ஆஃப் காற்று, ஒரு கிலோகிராம்ல இவ்வளோதான் வந்து வாட்டர் வேப்பர், அதாவது வாட்டர் வேப்பர்னா நீராவி இருக்க முடியும்னு சொல்லுவாங்க. அந்த நீராவியை நீரா மாத்துற பொருள் தான் இந்த குண்டலினி சக்தி, சரிங்களா? அது எங்க இருந்தாலும் அந்த நீராவியை நீரா மாத்திரும். இப்போ உதாரணமா பார்த்தீங்கன்னா நம்மளோட வளிமண்டலம் பார்த்தீங்கன்னா 10 கிலோமீட்டர் வரைக்கும் இருக்கும் உயரம். ஒவ்வொரு கிலோமீட்டர் ஒரு கிலோமீட்டர் உயரத்தில் ஒரு மாதிரியான காற்றோட திசை இருக்கும், காற்றோட வேகம் இருக்கும், காற்றோட ஈரப்பதம் இருக்கும். அதே மாதிரி அடுத்த அடுக்குல வேற வேற மாதிரி இருக்கும். இப்ப எல்லா அடுக்குல இருக்க ஈரப்பதத்தையும் ஒரே அடுக்குக்குள்ள கொண்டு வந்து மழையா மாற்ற முடியும். ஆனா இதை வந்து நம்ம விமானத்தை பயன்படுத்துறப்ப உருவாக்க முடியாது. இந்த மாதிரியான சிறப்பான அம்சங்கள் அதுக்குள்ள இருக்கு. ஏன்னா ஒவ்வொரு அடுக்குலையும் வெவ்வேறு ஒரே டைம்ல வந்து ஒரே நேரத்துல வந்து அந்த விமானத்தை நம்ம செலுத்த முடியாது. ஆனா இந்த மெத்தடை பயன்படுத்துறப்ப, இந்த முறையை பயன்படுத்துறப்ப வெவ்வேறு அடுக்குல இருக்கிற ஈரக்காட்டை ஒரே அடுக்குக்குள்ள கொண்டு வந்து மழையா மாற்ற முடியும். இதுதான் அதோட சிறப்பு அம்சம். இப்படிதான் அது வேலை செஞ்சு உங்களுக்கு இந்த நான் இப்ப சொல்ற விஷயம் உங்களுக்கு அப்படியே வெதர் டேட்டால ரெக்கார்ட் ஆகும், சரிங்களா?
இப்போ கவர்மெண்ட் ஆபீசர்ஸ் சொல்லணும்னு ஏன் வேதிப்படுத்துறீங்க? நீங்க
இப்ப நான் இதை யார் அங்கீகரிக்க போறாங்களோ அவங்க சொல்லட்டும். இப்ப நான் இந்திய வானிலை துறையை அழைச்சி எனக்கு இத்தனாம் தேதி மழையை உருவாக்கித்தாங்க அப்படின்னு எந்த தேதியில சொல்றாங்களோ, துறை சார்ந்த வல்லுநர் யாரை வந்து அரசாங்கம் நியமிக்குதோ அவங்க முன்னாடியே இதை செஞ்சு காமிக்கலாம்.
இதுக்கு முன்னாடி இதை பிராக்டிஸ் பண்ணி நீங்க ப்ரூவ் பண்ணிருக்கீங்க.
நான் ப்ரூவ் பண்ணி போன வருஷம் ஒரு பிரபல யூடியூப் சேனலுக்கு சொல்லிட்டு மழையை வர வைக்கிற 2 வாரத்தில் அப்படின்னு சொல்லிட்டு வர வச்சு மழை வந்தது.
எந்த ஏரியால?
ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்குமே வந்தது.
தமிழ்நாடு. எந்த மாசம்?
ஆகஸ்ட் 30ஆம் தேதி.
ஆகஸ்ட்.
சார் அறிவியல் பூர்வமா நிரூபிக்கிறேன்னு சொல்லிட்டு நீங்க யோகாசனமா நிரூபிக்கிறேன்னு சொல்றீங்களே, அது எப்படி அறிவியல் பூர்வமா?
அது அறிவியல் பூர்வமான்றனா, இப்போ ஒரு மின்சாரம் இருக்கு, மின்சாரத்தை உங்களோட மீட்டர்ல வந்து நீங்க செக் பண்ணிக்கிறீங்களே, அதே மாதிரி தான் நான் சொல்ற மாற்றங்கள் வானிலை நிலையத்தில் இருக்கிற ரிப்போர்ட், அதாவது அறிக்கையும் ஒன்னா இருக்கான்னு பாருங்க. சரிங்களா? அந்த வானிலை அறிக்கை வருது இல்லைங்களா, அதுல என்ன மாதிரி மாற்றங்கள் வளிமண்டலத்தில் மாறப்போகுது அப்படின்றது அடுத்த 5 நாளைக்கு இருக்கும். அந்த மாற்றங்களுக்கு நேர்மாறான விளைவுகள் வானிலை நிலையத்தில் ஏற்படும்.
இப்ப அதிகப்படியான மழை பெஞ்சிச்சுன்னா அதை உங்களால கண்ட்ரோல் பண்ண முடியுமா?
நிச்சயமா முடியாது.
புயல் மாதிரி.
ஏன்னா இந்த முறையை வந்து 30 நாட்டிக்கல் மைல்ஸ், அதாவது காற்றோட வேகம் 30 நாட்டிக்கல் மைல்ஸ் இருக்கிற வரைக்கும் தான் பயன்படுத்த முடியும். அதை தாண்டி நம்ம காற்று வீசுச்சுன்னா, அதாவது தீவிரமான வளிமண்டல தீவிரமான நிலை, அதாவது சிவியர் வெதர்னு சொல்லுவாங்க. அந்த சூழல்ல பாத்தீங்கன்னா காற்றோட வேகம் 30 நாட்டிக்கல் மைல்ஸ்க்கு மேல இருக்கும். அந்த சூழல்ல என்னோட சக்தி, என்னுடைய அளவு அதிகமா பயன்படுத்தினா குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா நிச்சயமா அதை தடுக்க முடியாது. இதை பயன்படுத்துறப்ப 5 நாட்டிக்கல் மைல்ஸ் வந்து 30 நாட்டிக்கல் மைல்ஸ் வரைக்கும், நாட்ஸ், நாட்டிக்கல் மைல்ஸ்ல நாட்ஸ், அந்த வேகத்துல காற்றோட வேகம் இருக்கிறப்ப இந்த திட்டத்தை பயன்படுத்தலாம்.
இப்ப தமிழ்நாட்டுல வந்துட்டு ஏப்ரல் மேல தான் அதிகமா வெப்பம் இருக்கும்.
வெப்பம் இருக்கும், அந்த டைம்ல இதை பயன்படுத்த முடியாது. பட் ஆனா சில சூழ்நிலையில நம்ம மழையை உருவாக்கலாம்.
நீங்க தியானம் தானே பண்ண போறீங்க, ஏன் பயன்படுத்த முடியாது?
இப்ப உங்களுக்கு நான்
நீங்க தியானம் மூலியமா தான் வர வைக்க போறோம். நீங்க தியானம் பண்ணி வர வைக்கலையாமே ஏப்ரல் மேல?
ஏப்ரல் மேல அந்த வெப்பம், நான் வந்து தியானம் பண்ணி, இது மேஜிக்லாம் கிடையாது, தியானம் பண்ணி தான் வர வைக்கிறேன், இது மேஜிக் கிடையாது.
நீங்க ஃபர்ஸ்ட் சொன்னது அப்படிதான் சொன்னீங்க.
இப்போ ஒரு பொருள் இருக்கு இல்லைங்களா, அந்த பொருளோட தன்மையை தான் நான் மாத்த போறேன். அதுக்கு இன்னொரு பொருளை நம்ம சேர்க்க போறோம். இப்ப அந்த பொருள் மாறுற தன்மை இருக்கு இல்லைங்களா, அதிகப்படியான பொருள் சேர்த்தாதான் அந்த மழை வர வைக்க முடியுன்ற சூழல் இருந்து நம்ம நேரத்தை தானே வீணாக்குறோம். என்னோட நேரத்தையும் என்னோட உழைப்பை தான் வீணாக்க போறோம். நம்ம செய்யற வேலையை குறைவான நேரத்துல சிறப்பா செய்யணும்.
அதாவது மழை தேவைப்படுற காலமே அந்த மே ஏப்ரல் அந்த டைம் தேவைப்படுது.
நான் என்ன சொல்றேன்னா, இப்ப நவம்பர் டிசம்பர்ல
இப்போ மழை பெய்யுமே, இப்போ மழை தேவைப்படாது.
மழை பெய்யும், எல்லா நீர்நிலைகளையும் நிரம்புறதுக்கு வாய்ப்பு இல்லை.
அதாவது சார், இப்போ எல்னினா லானினா சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்களா?
எல்னினோ லானினோ இந்த வருஷம் லானினோ
இப்போ வந்து லானினா நடந்துட்டு இருக்கு, அடுத்து எல்னினோ நடக்க போகுது, முடிஞ்சு எல்னினோ நடக்க போகுது.
எல்னினோ நடக்கும்.
ஸோ மழை தான் எப்பயுமே ஃபுல்லா இருக்க போகுது. ஸோ அப்படிங்கிறதுக்கு தான் தேவைப்படாது மேக்ஸிமம் உங்களுக்கு.
இல்லை, இந்த இப்போ வந்து நம்ம வந்து எல்லா நீர்நிலையும் நிரப்பி வச்சுட்டோம்னா அடுத்த மே மாசத்துக்கு தேவைப்படும், பயன்படுத்திக்கலாம்.
ஆட்டோமேட்டிக்கா நிரம்பிடும் பிரதர்.
நான் சொல்றது இப்ப எல்னினோ ஆண்டு 30% கம்மியா பெய்யும்.
இல்லைன்னா
30% கம்மியா இருக்கிற அந்த டைம்ல என்ன பண்ணுவீங்க? அந்த வருடத்தை விட்டுருவீங்களா அப்படியே?
இப்போ லேண்டிங் ஆரம்பிச்சுனா என்ன பண்ணுவீங்க?
லானினா வந்தா பயன்படுத்த தேவையில்ல.
அப்பதான் நீங்க பயன்படுத்தணும் அந்த சக்தி.
லானினால தான் மழை பெஞ்சிருன்றீங்களே.
சரி, எல்னினா தான் நீங்க பயன்படுத்தணும்.
எல்னினோ வரப்ப நம்ம கண்டிப்பா பயன்படுத்தலாம்.
சார், நீங்க இப்போ நீங்க சொன்னீங்கல்ல, வெள்ளிக்கிழமை வர வச்சு சொன்னா வர வச்சுக்கலாம், புதன்கிழமை வர வைக்க சொன்னா வர வச்சுக்கலாம் அப்படின்னு யார் சொல்லணும் உங்ககிட்ட வர வைக்க சொல்ல?
எல்னினோ ஆண்டுகள்ல கண்டிப்பா பயன்படுத்தலாம். இந்திய வானிலைத்துறையோ அரசாங்கம் தான் சொல்லணும். இப்ப நாம வர வச்சுட்டு போயிட்டா இது யாருக்கு, இது எதுல அக்கௌண்ட் பண்ணுவீங்க?
ஓ, தமிழக அரசும் வானிலை அறிவியும் உங்ககிட்ட வந்து சொல்லணும் மழை வச்சு மழை வர
ஆமா, இப்ப நான் யார்கிட்ட நான் வர வச்சு காமிக்கணும்னு சொல்றீங்க?
ஒரு விவசாயத்தை கேட்கலாம்ல, விவசாயத்தை கேட்கலாம்ல.
நான் விவசாயிகிட்ட கேட்கறது இல்லை. இப்ப அரசாங்கமே அங்கீகரிச்சுன்னா அரசாங்கம் சொல்றப்ப மழை வரப்போகுது. நான் தனியா விவசாயிகிட்ட கேட்க போறேன். இப்போ ஒட்டுமொத்த தமிழக அரசுமே
இல்லைங்க, நீங்க செய்து காமிச்சா தானே அரசாங்கத்துக்கு தெரியும். நீங்க போயிட்டு அரசாங்கம் செய்யுங்க செய்யுங்க, நீங்க போய் அரசாங்கம் செஞ்சு காட்டினா தெரியும்.
அதான் அரசாங்கத்துக்கு நான் வந்து அதான் அரசாங்கத்துக்கு நான் எழுத்து மூலமா பல தடவை சொல்லிட்டேன், சரிங்களா? எழுத்து மூலமா சொல்றப்ப அவங்களுக்கு போய் சேர மாட்டேது. இப்ப நீங்க
பூர்வமா சொல்றது வேற, பிராக்டிகலா சொல்றது வேற.
அத பத்திரிகையாளர் நீங்க சொல்றப்ப மக்களுக்கெல்லாம் தெரிய வரும்.
பத்திரிகையாளர் லைவா காட்டி சொல்லி காட்டுங்க, நாங்க இது பத்திரிகையாளர் லைவா செஞ்சு காட்டுங்க, நாங்க
எங்களுக்கு ப்ராக்டிக்கலா தெரியணும் சார்.
நான் தான் சொல்றேனே,
இதுல என்ன மெத்தட்னு தெரியணும் சார்.
சாம்பிள் காட்டுங்க, நாங்க செய்யறோம்.
நான் போன வருஷம் அந்த மாதிரி சொல்லிட்டு ஒரு 2 வாரம் கழிச்சு வர வச்சிருக்கேன், சரிங்களா?
அப்ப 2 வாரத்துக்கு வேஸ்டா போகுது.
மேக விதைப்புன்னா எப்படி விதைக்கிறது? மேகத்தை எப்படி விதைக்கிறது?
மேக விதைப்புனா மழையோட அளவு அதிகரிக்கிறது தாங்க, வேற ஒண்ணுமே இல்லைங்க. மேக விதைப்புனா மேகத்தை கொண்டுட்டு வந்து சேர்க்கறது கிடையாது. மேகத்துல இருக்க மழையோட அளவு அதிகரிக்கும். குறைந்த இப்போ 5 மில்லிமீட்டர் மழை பெய்யறதுக்கான வாய்ப்பு இருக்கா, அது 50 மில்லிமீட்டரா மாத்துவோம்.
இல்ல, அவ்வளவு பெரிய மேகத்தை எப்படி விதைக்க முடியும்?
நான் அதான் சொல்றேன், அதுல இருக்கிற மறை வெப்பத்தை நேரடியாக நீக்கி நீராவியா இருக்கிறத நீரா மாத்திடுவோம். இதுதான் மேக விதைப்பு.
விதையத்தான் விதைக்க முடியும், மேகத்தை விதைச்சிடலாமா?
அது பேர் தாங்க மேக விதைப்பு. மேகத்துல இருக்கிற மழையோட அளவு அதிகரிக்கிறது தான் இந்த முறையோட.
சரி, மேகத்தை விதைச்சா அதுல இருந்து என்ன முளைச்சி வளரும்?
மழை தான் வரும்,
மழை வரும்.
மழை தான் வரும்.
மழை எப்படி மேகத்தை விதைச்சா அதுல இருந்து மழை வந்துடும்?
ஆமா, அப்படிதான் வரும். வேற என்ன கேட்கணும்? வேற என்ன சந்தேகம் கேட்கணும் கேளுங்க.
உங்களோட டீடைல் மட்டும் சொல்லுங்க.
நான் வந்து என் பேர் அருள்தாஸ். நான் வந்து ஒரு மெக்கானிக்கல் இன்ஜினியர், டிசைன் இன்ஜினியரிங் படிச்சிருக்கேன். நான் என்னோட சொந்த ஊர் வந்து பள்ளிப்பாக்கம், விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கு.